நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பதவியேற்ற ஒரே நாளில் பாஜக அமைச்சர்கள் அலப்பறை, அதிர்ச்சியில் பாஜக தலைமை. வருகின்ற மார்ச் மாதம் மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு தேர்தல். இந்த ஆட்சி நீடிக்காது அடித்து சொன்ன டாக்டர் சுப்பிரமணியம் சுவாமி. இந்த ரெண்டு செய்தியும் விரிவாக பார்க்கலாம். சுப்பிரமணியம் சுவாமி அவர்கள் சொல்வது நிஜமாகுமா இல்லையா அப்படின்றதையும் பார்க்கலாம். அமைச்சர்கள் யாரு, எதற்காக அலப்பறை பண்ணுறாங்க, அதையும் நம்ம சேர்த்து பார்த்து விடலாம். அதற்கு முன்பாக இப்போதான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். நம்முடைய நண்பர்கள் இன்னுமா சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க பாய்ஸ். முதல்ல இந்த ஆட்சி மார்ச் மாதம் வரைக்கும் கூட நீடிக்காது பாருங்க, களைஞ்சு போடுங்க. பாஜக கூட்டணி ஆட்சி என்பது நீடிக்காதுங்க, வரலாறு அதானுங்க சொல்லுது அப்படின்னு சொல்லிவிட்டு டாக்டர் சுப்பிரமணியம் சுவாமி அவர்கள் ஆருடம் சொல்லியிருக்கிறாரு. அந்த செய்தியை கேட்டு வரீங்களா?
எனக்கு தெரியும் வந்து தோற்று போகிறான்னு. நான் முதல்ல சொன்னது நான் தான் கரெக்டாக சொன்னேன். Two two hundred twenty eight என்னமோ. இவாள்லாம் வந்து நான் ஃபோர் ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் இது மாதிரி சொல்லியிருந்தார்கள். இப்போ வந்து ரெண்டு கட்சியோட சேர்த்து அவர் மெஜாரிட்டி போட்டு உட்காந்துட்டார். என்னோட அபிப்பிராயம் வந்து இது மாதிரி கவர்மெண்ட் எப்பயும் நிற்காது. நான் நினைக்கிறேன் வந்து அடுத்த வருஷம் மார்ச்குள்ள புது தேர்தல் வருவோம்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு பேர் வந்திருக்காளே, அவளே போயிடுவா திருப்பி. இந்த அப்போ வந்து நம்ம மேலே குற்றம் போடுவார்கள், வந்து இவாள்லாம் வந்து இந்துத்துவ பண்ணியிருக்கா, இது வந்து எங்களுக்கு தாங்க முடியல.
டாக்டர் சுப்பிரமணியம் சுவாமி அவர்கள் என்ன சொல்றாரு? இந்த ஆட்சி மார்ச் வரைக்கும் நீடிக்காது. எனக்கு தெரிஞ்சு அடுத்த ஆண்டு மார்ச்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்துக்கு தேர்தல் மீண்டும் வரும். அதுக்கு என்ன காரணம்? இந்த ஆட்சி அமைவதற்கு யார் உறுதுணையாக இருந்தாங்களோ அவங்களே வந்து பாஜக இந்துத்துவாவை தூக்கி பிடிக்கிறது, எங்களுடைய விஷயங்களை காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறது, அதனால சிறுபான்மையர் ஒடுக்கப்படுகின்றார்கள், அவங்களுக்கு உரிமை இல்லாத ஆட்சியில் நாங்கள் ஏன் வந்து பங்கெடுக்கணும், அதனால அந்த ஆட்சியில் எங்களுடைய பங்கு கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு எங்களுடைய ஆதரவை விலக்கிக் கொள்கின்றோம் அப்படின்னு விலக்கிக் கொள்வார்கள். யார் ஆதரவு தந்தாங்களோ அவங்களே வந்து விலக்கிக் கொள்வார்கள். அதனால இந்த ஆட்சியானது நீடிக்காது அப்படின்னு டாக்டர் சுப்பிரமணியம் சுவாமி அவர்கள் சொல்றாரு. சரிங்க, அமைச்சரவை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன அமைச்சரவை, மிகப்பெரிய அறிவாளிகளுக்காக பதவி கொடுத்துருக்காங்களே என்ன, அவளுக்கு யாரெல்லாம் ஜால்ரா போடுவாங்களோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பதவி கொடுத்துருக்காங்கோ அப்படின்னு டாக்டர் சுப்பிரமணியம் சுவாமி அவர்கள் சொல்றாரு. என்னங்க பாஜக விமர்சித்து விட்டு நீங்க பாஜகவில் இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்கின்ற பொழுது, ஏங்க எங்க கட்சியை எதற்காங்க நான் பாஜகவில் இணைச்சேன்? இவங்க இந்துத்துவா பக்கம் போவாங்க அப்படின்றதுக்காக தான் என் கட்சியை இணைச்சேன். ஆனா அவங்க இந்துத்துவா விட்டு விலகிட்டாங்களே, அதனால தான் விமர்சிக்கிறேன். ரெண்டாவது, நான் பாஜக விமர்சிக்கல, ஆனால் பாஜகவில் தலைமையில் இருக்காங்க பாருங்க, அவங்க தவறான வழி போகின்ற போது அதை சுட்டி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்படிலாம் விமர்சனம் பண்ணிட்டு நீங்கள் பாஜகவில் இருப்பீங்களான்னு கேட்கின்ற போது, பாஜக விட்டு என்னை எவன் தூக்குவான், நான் பாஜக தான் இருப்பேன், என் கட்சி பாஜக தான் அப்படின்னு சொல்கிறாரு. இந்துத்துவானா என்ன அப்படின்னும் போது அனைத்து மதத்தினரும் இணைப்பதும் அவங்களெல்லாம் ஒருங்கிணைத்து வளர்ச்சியை கூட்டு செல்வதும் தான் இந்துத்துவா என்று இப்போது இருக்கின்ற பாஜக சொல்லுது. ஆனால் டாக்டர் சுப்பிரமணியம் சுவாமி அவர்கள் சொல்லுகின்ற இந்துத்துவா என்னவாக இருக்கும்? உங்க கருத்தும் சொல்லுங்க. கூடவே வந்து இன்னைக்கு கூட்டணியுடன் இருக்கக்கூடியவங்க நாளைக்கு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துங்கன்னு காலை வாரிடுவாங்களா? இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செய்திகள் அடிபடுகிறது. நிதிஷ்குமார் அவர்களுக்கு காங்கிரஸ் ஆனது பிரதமர் பதவி தருகின்றோம் வாங்க, நீங்களே கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா வழிநடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைத்ததாகவும், இல்லைங்க தேர்தலுக்கு முன்பிருந்தே நாங்கள் கூட்டணி இருக்கிறோங்க, உங்கள் சவகாசமே வேணான்னு சொல்லிவிட்டு தான் நாங்கள் இங்கே வந்தோம், மீண்டும் எதற்குங்க கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு உறுதியான நிலைப்பாடு எடுத்து இப்போ மோடி இருந்தால் தான் இந்த நாடு வளரும். அதுவும் இல்லாமல் மோடியுடன் நாங்கள் ஏன் வரோன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா கூட்டணியானது இவ்வளோ பெரிய அதிருப்தி இருக்கின்ற பொழுதே வெற்றி பெறலைன்னா இனி மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பல நல்ல விஷயங்களை செய்ய போகிறாரு. இனிமேலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், ஒருபோதும் வெற்றி பெறாது. அதை உணர்ந்து கொண்டு தான் நான் இங்கே வந்துட்டேன். இப்படி வெற்றி பெறாதவங்க கூட போய் நான் கூட்டணி போடுவேனா, கூட்டணி போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்தியா கூட்டணி எப்பேற்பட்ட கூட்டணி என்று சொல்லிட்டு ஆலோசனை கூட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியை கலாச்சிருப்பாரு நம்முடைய நிதிஷ்குமார் அவர்கள். இப்படி மோடி அவர்களுடைய காலில் விழுந்து நான் தான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன், என்னுடைய ஆதரவு உன்னை தவிர வேற யாருக்கும் கிடையாது அப்படின்னு வெளிப்படையாக அறிவித்திருக்கின்ற நம்முடைய நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் மோடிக்கு தருகின்ற ஆதரவை விலக்கிக் கொள்வார்களா? உங்க கருத்தை சொல்லுங்க. அதோட ஒரு புதிய தகவல் ஒன்று கிடைச்சிருக்கிறது. ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா கட்சியுடைய முக்கிய பிரமுகர் ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். உத்தவ் தாக்கரே கட்சியானது எட்டு இடங்களை வெற்றி பெற்றிருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. அந்த எட்டு இடங்கள்ல இருந்து ரெண்டு எம்பிக்கள் மோடிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்களாம். இப்பவே தெரிவிச்சாங்கன்னு வச்சுங்களேன், நேரடியாக போயிட்டு அவங்க கட்சி தாவல் தடை சட்டத்தின் அடிப்படையில் அவங்க பதவி போயிடுமா. அதனால் அந்த ரெண்டு எம்பிக்களும் இன்னும் ரெண்டு பேர் வந்து மோடிக்கு ஆதரவு தெரிவிப்பதாக அரசியல் புரட்சியாக பேசியிருக்காங்களாம். ஸோ மோடிக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிச்சிங்களா, உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணாம் அதெல்லாம் பேசி முடித்து இன்னும் ரெண்டு பேரை சேர்த்து எம்பிக்கள் எண்ணிக்கையிலேருந்து நான்கு பேராக வந்துட்டு போகிறாங்களாம். அப்படி நான்கு பேராக வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், கட்சியில் எட்டு பேர் வெற்றி பெற்றிருந்தாங்கன்னா நான்கு பேர் வந்துட்டு நான்கு பேர் இருந்தாங்கன்னா எம்பிக்கள் எண்ணிக்கையில் சரிபாதி உடையுது. அதனால் அது கட்சி தாவல் தடை சட்டமாக இருக்காது. இது மீண்டும் ஒரு சிவசேனாவுடைய உத்தவ் தாக்கரே அணியினுடைய ஒரு பிரிவாக கருதப்படும். அவங்க பதவி ராஜினாமா பண்ணிட்டு மீண்டும் பாஜக சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா நின்னாலும் நிற்கலாம், இல்லை உத்தவ் தாக்கரே அணி அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க கடைசி வரைக்கும் ஐந்தாண்டு காலம் மோடிக்கு ஆதரவு தெரிவிக்கலாம். அதனால் உத்தவ் தாக்கரே அணியிலிருந்து இரண்டு எம்பிக்கள் இப்போதைக்கு பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் ரெண்டு எம்பிக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நாளுக்கு நாள் இப்போ மோடியினுடைய அரசாங்கத்துக்கு ஆதரவானது கூடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் உத்தவ் தாக்கரே அவர்களே வந்து வெளிப்படையாக மோடிக்கு ஆதரவு தெரிவித்தாலும் தெரிவிக்கலாம். ஏன்னா மத்தியிலும் மாநிலத்திலும் பாஜக ஆட்சி இருப்பதனால வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியுடன் நாம் தேர்தலை சந்தித்தால் வெற்றி பெறுவோமா அப்படின்ற எண்ணம் அவருக்குள்ள இருக்கிறது. அதுவும் இல்லாமல் காங்கிரஸ் ஆனது ஆட்சி அமைக்கும் அப்படின்னு மகாராஷ்டிராவில் ஒரு பொய் பரப்புரையை செய்து தான் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றது. ஆனால் இன்னைக்கு காங்கிரஸ் அரசாங்கமானது ஆட்சி அமைக்காது என்ற விஷயமானது தெல்ல தெளிவாக தெரிஞ்சு போச்சு. காங்கிரஸ் ஒட்டுமொத்தமாக ஒரு நூறு பேர் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதனால இப்படி டம்மியான கூட்டணியில நாம மீண்டும் சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதா அப்படின்னு உத்தவ் தாக்கரே அவர்கள் யோசிக்கிறாரு. சிவசேனா ரெண்டா இருந்தா நம்ம பெரும்பான்மை இடங்கள்ல வெற்றி பெற முடியாது. அதனால மீண்டும் இரண்டு ஒன்றிணைய வேண்டும். என்னதான் வந்து பாத்தீங்கன்னா சிவசேனா கட்சி என்றாலே உத்தவ் தாக்கரே தான். அந்த கட்சியை உடைச்சு தான் பாஜக வந்து ஏக்நாத் ஷிண்டேக்கு கொடுத்துட்டாங்க. அதனால ஒட்டுமொத்த தொண்டர்களும் அதிருப்தியில் இருக்கிறாங்க. அதனால உத்தவ் தாக்கரே அவர்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிக்கிறாங்க அப்படின்னு பேசிக்கிட்டாலும் ஏக்நாத் ஷிண்டே அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு தொகுதி வெற்றி பெற்றிருக்கின்றார். நம்ம உத்தவ் தாக்கரே அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு தொகுதி வெற்றி பெற்றிருக்கின்றார். ஆக மொத்தத்தில் இன்னைக்கு ஏக்நாத் ஷிண்டேவுக்கு ஒரு பாதி ஆதரவு, உத்தவ் தாக்கரேக்கு பாதி ஆதரவு வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்குது. அதனால தான் உத்தவ் தாக்கரே அவர்கள் வந்து யோசிக்கிறாரு, நமக்கு முழு ஆதரவு தொண்டர்கள்கிட்டயோ மக் மக்கள்கிட்டயோ கிடையாது. அதனால தான் ஏக்நாத் ஷிண்டேவும் பாதி வெற்றி பெறுறான், நம்மளும் பாதி வெற்றி பெறுறோம். அதனால கட்சி ரெண்டும் ஒன்றுபட்டால் நாம பாஜகவை மிஞ்சி அதிக இடங்கள்ல சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு மீண்டும் பாஜக கூட்டணிக்கே உத்தவ் தாக்கரே வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு தான் இந்த ரெண்டு எம்பிக்கள் வழிகோலி இருக்கிறாங்களோ என்னவோ தெரியல. ஏற்கனவே உத்தவ் தாக்கரே அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணியினுடைய ஆலோசனைக்கு போல அந்த கட்சியினுடைய முக்கிய பிரமுகர் மூத்த எம்பியாகவும் இருந்த சஞ்சய் ராவத் அவர்கள் மட்டும்தான் போய் இந்தியா கூட்டணி ஆலோசனைக்கு போனார். அந்த அளவுக்கு உத்தவ் தாக்கரே அவர்கள் குழம்பி போயிருக்கின்றார். அதனால இந்த ரெண்டு எம்பிக்கள் இப்போது ஆதரவு தெரிவித்திருப்பதனால நம்ம உத்தவ் தாக்கரே அவர்கள் தன்னுடைய நிலைப்பாடை வேகமாக பாஜக பக்கம் திருப்புவார் என்று எல்லாம் எதிர்பார்க்கிறாங்க. இப்படிலாம் கள நிலவரம் மாறிக்கொண்டிருக்கின்ற தருணத்தில் போட்டி போட்டு பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிற இந்த தருணத்தில் மார்ச் மாதம் மீண்டும் நாடாளுமன்ற தேர்தல் வரும்னு நம்ம சுப்பிரமணியம் சாமி அவர்கள் சொல்கிறாருன்னா நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இதற்கிடையில் திருச்சூரில் வெற்றி பெற்ற சுரேஷ் கோபி அவர்கள் எனக்கு எதுக்கே அமைச்சர் பதவி எனக்கு வேணாயா அப்படின்னு சொல்லிவிட்டு இருக்கிறாருங்க.
ஏற்கனவே அஜித் பவார் அவர்கள் எனக்கு கேபினட் அமைச்சர் பதவி கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதேமாதிரி பாஜகவில் கடந்த காலங்களில் அமைச்சராக இருந்த இருபத்தி ஏழு பேருக்கு இந்த முறை அமைச்சர் வாய்ப்பு கிடையாது. அவங்களும் போர்க்கொடி உயர்த்திருப்பதாக தெரிகிறது. பாஜகவில் எப்போதுமே இலாக்காவை நிர்ணயிச்சிட்டு தான் அதற்கு பிறகு அமைச்சர்களையே அறிவிப்பாங்க. ஆனால் இன்னைக்கு மாலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு என்னென்ன இலாக்கா தெரியும் என்ற விஷயமே வந்திருக்கு. அந்த அளவுக்கு அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலாக்கா அந்த இலாக்கா என்று வேற அடிச்சுக்கிறாங்க. இதற்கிடையில் அமைச்சர் பதவி கிடைப்பதே குதிரை கொம்பா இருக்கின்ற இந்த தருணத்தில் சுரேஷ் கோபி அவர்கள் வந்து எனக்கு அமைச்சர் பதவியெல்லாம் வேண்டாம், ஏன்னு கேட்டிங்கன்னா நான் நடிக்க போக போகிறேன், எனக்கு கைவசம் நான்கு படங்கள் இருக்குது, பல கோடி ரூபாய் முதலீடு போட்டிருக்காங்க, அதனால் நான் நடிக்க போனால் தான் சரியாக இருக்கும். நான் நடிக்க போய் அதில் இருந்த வருமானத்தை வச்சு தான் என்னுடைய அறக்கட்டளை மூலமாக கேரளாவில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் அந்த மக்களுக்கும் நல்லது செய்ய முடியும். நான் நடிக்காமல் விட்டுட்டு நான் அமைச்சராகவே இருந்தேன்னா அதுக்கப்புறம் என் அறக்கட்டளை மூலமாக மக்களுக்கு உதவி பண்ண முடியாது. அதனால் நான் நடிக்கவே போகிறேன். நான்கு படங்கள் முடிப்பதற்கு ரெண்டு ஆண்டு காலம் ஆகும். அதற்கு பிறகு வேண்டுமானால் நான் அமைச்சராக தொடர்கின்றேன் அப்படின்னு வந்து சுரேஷ் கோபி அவர்கள் பிரதமர் மோடி அவர்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கிறாராம். இருந்தாலும் பிரதமர் அலுவலகமானது நீங்கள் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, பிறகு முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால நேற்று இரவு சுரேஷ் கோபி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதவி பிரமாணம் ஏற்றுக்கிட்டாராம். ஆனால் பிரதமர்கிட்ட அவருடைய நிலைமையை எடுத்து சொல்லிட்டாராம். அதுவும் இல்லாமல் பதவியேற்று விட்டு கேரளா வருகின்ற போது ஒரு மலையாள ஊடகத்துக்கு மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார், எனக்கு அமைச்சர் பதவி வேணாப்பா, என்னை நடிக்க விடுங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஸோ உண்மையாகவே வந்து மக்களுக்கு சேவை செய்ய போகிறாரா அவருடைய அறக்கட்டளை மூலமாக சினிமாவில் நடித்து வந்த காசின் மூலமாக அப்படின்னு சொல்லும்போது எதுக்காக அரசியலுக்கு வரணும்? அரசியலுக்கு வந்து எம்பி ஆகிட்டு அதுக்கப்புறம் இணையமைச்சர் பதவி கொடுக்குறாங்கன்னு சொன்ன உடனே எனக்கு வேணான்னு சொல்கிறது. அதே கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் பதவி எங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்களா அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் கேரளா பாஜக மாநில தலைவர் சுரேந்திரன் அவர்கள், எனக்கு அமைச்சர் பதவி கொடுக்கக்கூடாதா, எத்தனையோ தேர்தலில் நின்று தோற்று போட்டேன், இப்போவும் தோற்று போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறாரு. அதே மாதிரி மத்திய அமைச்சராக இருந்த சுரேஷ் சந்திரசேகர் கேரளாவில் தோற்று போட்டார், நல்ல வாக்கு சதவீதத்தை பெற்றிருந்தார், ஆனால் தோத்துட்டார். ஆனால் சுரேஷ் கோபி அவர்களுக்கு அமைச்சர் பதவி, அதே மாதிரி ஜார்ஜ் கொரியன் அவர்களுக்கு வந்து அமைச்சர் பதவி. ஆனால் சுரேஷ் சந்திரசேகருக்கு அமைச்சர் பதவி இல்லை என்று சொன்ன பிறகு, சுரேஷ் சந்திரசேகர் ஏற்கனவே அமைச்சராக இருந்தார் இல்லையா, இப்போ இல்லைன்னு சொன்ன பிறகு நான் அரசியல் விட்டே போகிறேன் அப்படின்னு ட்வீட் போட்டார். அதுக்கப்புறம் பாஜக தலைமையிலிருந்து என்ன தகவல் வந்ததோ தெரியல, உடனடியாக சுரேஷ் சந்திரசேகர் அவர்கள் வந்து அந்த ட்வீட்டை டெலிட் பண்ணிட்டார். அதுவும் இல்லாமல் சூபா சந்திரன் அப்படின்னு ஒருத்தர் ஆலப்புழாவில் கம்யூனிஸ்ட் கட்சியை எதிர்த்து அதிகப்படியான வாக்குகள் வாங்கியிருக்காரு, மூணு லட்சத்துக்கு மேலாக. கேரளா முழுவதும் இப்படி பல பேர் வந்து மூணு லட்சம் நாலு லட்சம் என்று சொல்லிவிட்டு இந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தை பின்னுக்கு தள்ளி பாஜகவை இரண்டாம் இடம் கொண்டு வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் நமக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும், எப்பவுமே உழைக்கிறவங்களுக்கு பாஜகவில் இடம் இருக்கும், ஆனால் நம்மெல்லாம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம், நம்மளுக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும் என்று எல்லாரும் நினச்சிட்டு இருக்கும்போது சுரேஷ் கோபி அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு அமைச்சர் பதவி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். கேரளாவுக்கு ரெண்டு அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க, ஒன்று ஜார்ஜ் கொரியன், இன்னொன்று சுரேஷ் கோபி அவர்களுக்கு. ஜார்ஜ் கொரியன் அவர்கள் ஏற்றுக்கிறாரு, ஆனால் நம்முடைய சுரேஷ் கோபி அவர்கள் வேணாங்கிறாரு.
ஏன் வேணாங்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது, கேரளாவுக்கு ஒரு கேபினட் அமைச்சர் பதவி கொடுத்தாதான் என்ன அப்படின்னு சுரேஷ் கோபி அவர்கள் நினைக்கிறார். அது எனக்கு கொடுத்தா என்ன அப்படின்னு யோசிக்கிறார். ஏன்னா அவர் தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பாகவே வந்து பாஜக வேட்பாளர் திருச்சூரில் நான் தான் அப்படின்னு வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார். அந்த அளவுக்கு அரசியலில் போய் எம்பியா வெற்றி பெற்று அமைச்சராக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இரண்டாவது, நான் வெற்றி பெற்ற அமைச்சர், நான் எம்பியா இருந்து சேவை செய்வதை விட அமைச்சராக இருந்து செஞ்சுன்னு வச்சுங்களேன் இன்னும் அதிகமாக செய்வேன் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணார். நம்முடைய அமித்ஷா அவர்கள் வந்து வேட்பாளர் யார் என்று அறிவிப்பதற்கு முன்பாகவே கேரளாவில் நம்முடைய சுரேஷ் கோபி அவர்கள் தான் திருச்சூர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிவிட்டு பிரச்சாரம் பண்ணார். நம்ம சுரேஷ் கோபி அவர்கள் வெற்றி பெறுவதற்காக நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று நாள் அங்கே இருந்து கூட்டம் பேசினார் சுரேஷ் கோபி அவர்களுக்காக. அதுவும் இல்லாமல் நம்ம வெற்றி பெறுவோமோ வெற்றி பெற மாட்டோமோ அப்படின்னு நினச்ச சுரேஷ் கோபி அவர்கள் அங்கே கிறிஸ்துவருடைய வாக்கை வாங்க வேண்டும் என்பதற்காக சர்ச்சு பையா சர்ச்சா போயிட்டு வாக்கு கேட்டார். அதுவும் இல்லாமல் பல சர்ச்சுகளுக்கு தங்க கவசங்களே வந்து பார்த்தீங்கன்னா அன்பளிப்பாக கொடுத்தார். அதோட கோயிலுக்கும் போவார். அதுவும் இல்லாமல் அவங்க மகள் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க. அந்த மகளுடைய பெயரில் ஒரு அறக்கட்டளை வச்சு நடத்துகிறாரு சுரேஷ் கோபி. அந்த அறக்கட்டளையில் தான் நடித்த படங்கள் மூலமாக வந்த பணத்தை வச்சு பெண்களுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கின்றார். சுரேஷ் கோபி என்றாலே பெண்கள் ஆதரவு தான் அப்படின்றத ஊடகத்தின் மூலமாக கட்டமைத்து வச்சிருக்கின்றார். அதனால தான் தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பாக கேரளாவில் பெண்களை வச்சு சுரேஷ் கோபி அவர்கள் மாநாடு போட்டார். எல்லாமே கேபினட் அமைச்சர் பதவி கிடைக்கும் என்ற ஒரே எண்ணத்தினால்தான். அந்த கேபினட் அமைச்சர் பதவி கிடைக்காத ஒரே காரணத்தினால தான் நம்முடைய சுரேஷ் கோபி அவர்கள் எனக்கு அமைச்சர் பதவி வேணாம் அப்படின்னு சொல்லிவிட்டார். இல்லைன்னு வச்சுங்களேன், அப்போது ஆரம்பத்துலேருந்து அமைச்சர் பதவி வேணான்னு தான் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் கேபினட் அமைச்சராக இருந்தால் ஏற்றுக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தார். அது கிடைக்காத அதிருப்தினா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அமைச்சர் பதவியே வேண்டாம்னு சொல்லிட்டாரு. ஆனால் இவர் வெற்றி பெறுவதற்கு எந்த அளவுக்கு உழைச்சாரோ அந்த அளவுக்கு நம்முடைய அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட உழைப்பை சுரேஷ் கோபி அவர்களுக்காக கொட்டியிருக்காங்க. ஆப்ரேஷன் கேரளா அப்படின்ற திட்டத்தை போட்டு அதில் முக்கிய புள்ளியாக சுரேஷ் தான் ஆடுகளத்தினுடைய புலி என்று சொல்லி அவரை முன்னிறுத்தி கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பிடிச்சணும் என்பதற்காக பல்வேறுபட்ட சலுகைகள் நம்முடைய சுரேஷ் கோபி அவர்களுக்காக செஞ்சாங்க. எப்போதும் சரி, கல்யாணங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மோடி அவர்களையோ அமித்ஷா அவர்களையோ பார்க்கவே முடியாது கல்யாண விழாக்களில். ஆனால் அதே மோடி அமித்ஷாவும் சுரேஷ் கோபி அவர்கள் கேரளாவை பாஜக மயமாக மாற்றுவான்னு சொல்லிவிட்டு அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு ரெண்டு பேருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு சுரேஷ் கோபி அவர்களுக்கு முக்கியத்துவம் தந்தாங்க. ஆனால் இன்றைக்கி எனக்கு அமைச்சர் பதவி வேணாம் அப்படின்னு மறுத்துட்டார். அதுக்கு காரணம் கேபினட் அமைச்சர் இல்லை என்ற ஒரே காரணம் தான் அப்படிங்கிறாங்க. அதனால் சுரேஷ் கோபி அவர்கள் வந்து வேணான்னு சொன்னதுனால பாஜக தலைமையானது விரைவான முடிவெடுத்து என்னை அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கும் அப்படின்னு வந்து சுரேஷ் கோபி சொல்கிறாரு. அவருக்கு வேணான்னா வேற ஒருத்தருக்கு அந்த பதவியை கொடுப்பாங்க. ஏற்கனவே கேரளாவில் நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது கல யதார்த்தம். பாஜக எப்போது பதவியேற்றாலும் சரி பிரச்சனை இல்லாமல் பதவியேற்கும். அதே மாதிரி பாஜக தலைமை எதிர்த்து யாரும் பேசவே மாட்டாங்க. ஆனால் இந்த முறை தான் பதவி கிடைக்கல அப்படின்னு சொன்ன பிறகு அரசியல் விட்டே போகிறேன், எனக்கு அந்த துறை வேணும் இந்த துறை வேணும் என்று அடிதடி அதையெல்லாம் தாண்டி எனக்கு அமைச்சர் பதவியே வேண்டாம் அப்படின்னு பதவியேற்ற ஒரே நாளில் பாஜக தலைமை ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. சரி, இவற்றைக்கெல்லாம் முடிவு கட்டி இன்றைக்கு மாலையில் தீர்வை கொண்டு வந்து யார் யாருக்கு என்ன துறை என்று அறிவிக்க போகிறாங்க என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.